நீங்கள் நினைக்கிற மாதிரி எல்லா சேனலுக்கும் பெரிய பெரிய பில்டிங்லாம் இல்லை தமிழ்நாட்டில். ரெண்டே ரெண்டு சேனலுக்கு தான் இருக்குது. மீதிலாம் வந்து டபுள் பெட்ரூம் ஃப்ளாட்லேயே சேனல் நடத்துகிறான். நம்மளை பேச வச்சுட்டு பக்கத்து ரூமுக்கு போயிட்டு மானிட்டர்கிட்ட நின்று பேசுகிறான்னுவான். ஸோ செவரு பார்த்து தான் பேசுவோம். ஒரு 3000 பேர் இருக்க மாதிரி நினச்சிக்கிட்டு நாங்களே பேசினுப்போம். மாதத்துக்கு முன்னால் தூர்தர்ஷனுக்கு போனேன். அங்கே ஒரு 10 10 நிமிஷம் ஸ்லாட்டு, ஒரு 10 ரெக்கார்டிங் சார். நான் சரின்னு ரெக்கார்டிங் பண்ணும்போது வழக்கம் போல் யாரும் இல்லைங்க, இருட்டு. எதிர்க்க கேமராமேனு நான் பேசிக்கிட்டே இருக்கேன். கேமராமேனை பார்த்தேன், அவனே சிரிக்க மாட்டான். எனக்கு என்னென்னா, ஒரு ஆள் நிற்கிறான், இவனே சிரிக்கலையே, இது ஏரில் போய் சிரிக்கலைன்னா நமக்கு ஃபெயிலியர் ஆச்சுன்னு ரொம்ப வருத்தப்பட்டேன். வருத்தப்பட்டு முடிஞ்ச உடனே நேராக அவங்ககிட்ட போனேன், தூர்தர்ஷன். நேராக அவங்ககிட்ட போய் நான் பேசினேனுங்க, சிரிப்பே வரலையா உங்களுக்குன்னு. கேட்சாயே அப்படின்னு. இந்த கவர்மெண்ட் இல்லை, ஜார்க்கண்ட்லேருந்து போன மாதம் தான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறாங்க. அவங்ககிட்ட சொல்லிக்கிறாங்க, 10 10 நிமிஷத்துக்கு லைட் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி இருந்தாலும் பேசிடுவான்னு.